இந்திய சட்டப்பிரிவுகள் என் மீது பாயும் வலிமை அதற்கு கிடையாது. என் மயிரில் ஒன்றை கூட இந்திய சட்டத்தால் புடுங்க முடியாது என தமிழச்சி தெரிவித்துள்ளார். தமிழச்சி மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூன்று கலவரம் தூண்டுதல், ஐநூற்றி ஐந்தின் கீழ் ஒன்று வெறுப்பை தூண்டுதல், ஐநூற்றி ஐந்தின் கீழ் இரண்டு வதந்தி பரப்புதல் ஆகிய மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் முதல்வர் உடல்நலம் குறித்து சமூக வலைதளங்களில் வதந்திகளை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை ஆணையர் எச்சரித்துள்ளார் என்று பத்திரிகைகள் செய்தி வருகின்றன. சுவாதி படுகொலையில் தொடர்புடைய கருப்பு முருகானந்தம் மீது முப்பத்தி எட்டு வழக்குகள் உள்ளன. அதில் இருபது வழக்கு பிரிவுகளின் கீழ் உள்ள ஒரு இந்திய பிரஜையான கருப்பு முருகானந்தம் மீது மத கலவரம் தூண்டுதல், இந்து இஸ்லாமியர்களுக்கு இடையில் வெறுப்பை தூண்டுதல் உள்ளிட்ட வழக்கு பிரிவுகளும் உள்ளது. அவர் எவ்வாறு தண்டிக்கப்படுவார் என்பதை பாருங்கள். கருப்பு முருகானந்தத்தை அரசியலுக்கு அழைத்து வந்தவர் எச் ராஜா. பாஜக மாநில பொதுச் செயலாளர் பதவி. இரண்டாயிரத்தி பதினாறில் சட்டசபை தேர்தலில் தஞ்சையில் வேட்பாளராக அறிவிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நெருக்கமான நட்பு. மோடி இவருக்காக Tamil Nadu க்குள் தேர்தல் பிரச்சாரம். சில மாதங்களுக்கு முன்பு சென்னை துறைமுகத்தில் முக்கிய பதவி. இப்படி பெரும் வாய்ப்புகளால் சூழப்பட்டுள்ள இந்திய பிரஜை கருப்பு மீதான வழக்குகளுக்கு சட்டம் பாய்ந்ததன் விளைவுதான் இத்தனை புகழாரங்கள் கருப்புக்கு கிடைத்துள்ளது. இந்த லட்சணத்தில் இருக்கும் இந்திய சட்டப்பிரிவுகள் என் மீது பாயும் வலிமை அதற்கு கிடையாது. என் மயிரில் ஒன்றை கூட இந்திய சட்டத்தால் புடுங்க முடியாது என்கிறார்கள் எனது மனித உரிமை மீறல் அமைப்பை சேர்ந்த பெண் சட்ட ஆலோசகர்கள். கருப்பு முருகானந்தம் குறித்து நான் அவதூறு செய்வதாக கூறி திருப்பூரில் போலீசில் புகார் செய்த கருப்புவின் வழக்கு பிரதியே ஒன்றை மாதங்களாகியும் எனக்கு கிடைக்கவில்லை. இதில் சென்னை மத்திய சைபர் கிரைம் வேறு பல பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளதாக பத்திரிகைகள், தொலைக்காட்சிகளில் செய்தி வெளியிடுகின்றன. இந்த வழக்கு பிரதியாவது என் கைக்கு கிடைக்குமா என்று பார்ப்போம். சுவாதி மற்றும் ராம்குமார் படுகொலை விவாதங்களில் இருந்து திசை மாறிவிடக் கூடாது என்று கவனமாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவ்வப்போது இப்படி காமெடி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்தியாவிற்குள் இருக்கும் கிரிமினல்கள் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசும் மத்திய அரசும் முயற்சிக்கட்டும். பிறகு அவர்களுடைய அரசியலை விவாதமாக்கும் சமூக ஆர்வலர்கள் மீது இந்திய சட்டத்தை பாய்ச்சட்டும்.